வணக்கம். இந்த வீடியோ வந்து ஒரு ஸ்கேம்ஸ் பற்றின ஒரு அவேர்னஸ்க்கான வீடியோ. இதில் ஒன்று ரெண்டு விஷயங்கள் நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒன்று ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. சில விஷயங்கள் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. பட் ஏன் வந்து இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, என்னோட கொலீக்ஸ்க்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கே வந்துட்டு இதெல்லாம் நடந்திருக்குது. ஸோ அதனால வந்து இது ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும். புது எஸ்பெஷலி இது மாதிரி வெளிநாடு வர்றவங்களுக்கு, ஈவன் இந்தியாவில் இருக்கவங்களுக்கே வந்துட்டு இதெல்லாம் நடக்கும். பட் வெளிநாடு வர்றவங்களுக்கு மோர், ஏன்னா வந்து புது நாடு, ஒன்றும் தெரியாத இடங்கிறதுனால வந்துட்டு அவங்களோட பயத்தையோ இல்லை அவங்களோட ஆசையோ பயன்படுத்தி வந்து இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ அதை தான் வந்து நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லலான் இருக்கேன். ஸோ இது வந்து யூகேக்கு நான் சொல்கிறேன். பட் இது பொதுவாகவே வந்துட்டு எந்த நாட்டில் போய் இருந்தீங்கனாலும் வந்துட்டு அங்கே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கேம் என்னென்னா வந்துட்டு ஹோம் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறோன்னு சொல்லி, அது ஹோம் ஆஃபீஸ் யாருன்னா வந்துட்டு இந்த வீசா கொடுக்குற டிபார்ட்மெண்ட், அந்த கவர்மெண்ட்டோட வீசா கொடுக்குற டிபார்ட்மெண்ட்லேருந்து கால் பண்ணுறோன்னு சொல்லிட்டு கால் பண்ணுவாங்க. இது எப்படி கால் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ இந்த இந்தியாவிலேருந்து ஒரு ஐடி கம்பெனிலையோ இல்லை இந்தியாவிலேருந்து ஒரு கம்பெனிலையோ வந்துட்டு ஷார்ட் டேர்ம்க்கு இங்கே வந்திருக்காங்க, இல்லை ஒரு 6 மாத ப்ராஜெக்ட், ஒரு வருஷ ப்ராஜெக்ட்டுக்காக இங்கே யூகேக்கு வந்திருக்கவங்களுக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ அந்த வீசாலாம் வந்து அவங்களோட கம்பெனி எடுத்து கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு அதை பற்றினா ஜாஸ்தி புரிதல் இருக்காது, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அப்போ ஹோம் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணுறோம் அப்படின்னு கால் பண்ணிட்டு ரொம்ப அத்தாரிட்டேட்டிவாக ஒரு இங்கிலீஷ் வாய்ஸோ இல்லை ஒரு இந்தியனாவோ யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப அத்தாரிட்டேட்டிவாக பேசுவாங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து உங்களோட வீசா வந்து தப்பாக வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கீங்க, இன்ஃபர்மேஷன் தப்பாக கொடுத்துருக்கீங்க, ஆர் நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து சரியாக பே பண்ணல, இது வந்து இல்லீகல், நீங்கள் வந்து இந்தியா யூகேக்குள்ளே வந்திருக்கிறது வந்து இல்லீகல், ஸோ நாங்கள் இப்போ நீங்கள் இம்மீடியட்டாக வந்துட்டு நீங்கள் வந்து இதுக்கான ஃபைன் பே பண்ணல அப்படின்னா நாங்கள் உங்களை இம்மீடியட்டாக டீபோர்ட் பண்ணிவிடுவோம். இந்த ஃபோன் கால் முடிஞ்ச உடனே உங்கள் வீட்டுக்கு வந்து ஆஃபீஸர்ஸ் வருவாங்க, உங்களை நேராக ஏர்போர்ட்டுக்கு கூப்பிட்டு போய் டீபோர்ட் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது, இந்த ஃபோன் காலில் எனக்கு இம்மீடியட்டாக நீங்கள் வந்து ஃபைன் பே பண்ணிங்கன்னா உங்களை வந்து நாங்கள் உங்கள் ஃபைலில் வந்து நாங்கள் வந்து ஃபைன் பெய்டுன்னு மார்க் பண்ணிவிட்டு உங்களுக்கு மேற்கொண்டு எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம். நீங்கள் எங்களுக்கு திருப்பி ஃபோன் பண்ண முடியாது, இந்த ஃபோன் காலை விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபைனை பே பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கிடையாது அப்படிங்கிற லெவலுக்கு பயமுறுத்துவாங்க. ஸோ நமக்கு வந்து பொதுவாக இப்போ கேட்கும்போது வந்து உங்களுக்கு இது என்ன அபத்தமாக இருக்குது அப்படின்னு தோணலாம். பட் நீங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு புது கண்ட்ரிக்கு போயிருக்கீங்க, முதல் வாரம் வேலை பார்க்குறீங்க, ரெண்டாவது வாரத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ திடீர்னு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோன் கால் வருது, உங்களை நாங்கள் டிபோர்ட் பண்ண போகிறோம், நீங்கள் வந்து இந்த ஃபோன் காலை விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைன் பே பண்ணுறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த பயத்தில் நிறைய பேர் வந்து நான் பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கார்டு டீட்டெயில்ஸையோ இல்லை அவங்களோட இன்டர்நெட் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாகவோ ஃபோன்லேயே வந்துட்டு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
இது எனக்கு என்னோட கொலீக்ஸ்க்கே வந்து இது நடந்திருக்குது. பட் அதிர்ஷ்டவசமாக வந்துட்டு அவன் அந்த பே பண்ணுற அந்த மினிட்ல வந்துட்டு அவன் கூட இருக்கிற ரூம்மேட் யாரோ பார்த்துட்டு, என்ன பண்ணுற, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க, ஏன் இவ்வளோ பதட்டமாக இருக்க அப்படின்னு கேட்டு உடனடியாக அந்த ஃபோன் காலை கட் பண்ண சொல்லி அவங்களுக்கு உட்காந்து புரிய வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப காமன். இந்த மாதிரி வந்து ஃபோன் பண்ணி நான் போலீஸ்லேருந்து பேசுகிறேன், இல்லை நான் ஹோம் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறேன், உடனடியாக நீங்கள் அந்த ஃபைன் பே பண்ணலன்னா வந்துட்டு உங்களை இம்மீடியட்டாக நாங்கள் டீபோர்ட் பண்ணிவிடுவோம், இல்லைனா ஜெயிலில் போட்டுருவோம் இப்படின்னு சொல்கிறதெல்லாம் அபத்தமான ஃப்ராட், ஸ்கேம். இது வந்து மக்களோட பயத்தை, அந்த புதுசாக ஒரு கண்ட்ரிக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு அந்த சிஸ்டம் புரியலங்கிற பயத்தை யூஸ் பண்ணி அவங்க கிட்ட இருந்து பணம் பறிக்கிறதுக்கான முயற்சி. ஸோ அவங்க ஜென்ரலாக கேட்குற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 300 பவுண்ட்ஸ், 500 பவுண்ட்ஸ் இப்படின்னு கேட்பாங்க. இது எப்படின்னா வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தி கேட்டாலும் வந்துட்டு அவங்க கிட்ட பணம் இருக்காது. பட் இந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து அவங்க வச்சுருப்பாங்க. பட் இருந்தாலுமே வந்து இது ஒரு ஜாஸ்தி அமௌண்ட் தான். ஸோ அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு கால் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த காலில் வந்து நான் வந்து பேசிக்கிறேன், நான் நேரடியாக ஹோம் ஆஃபீஸ் கிட்ட பேசிக்கிறேன், நான் நேரடியாக வந்துட்டு விசா டிபார்ட்மெண்ட்டில் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு காலை இம்மீடியட்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரெண்டுக்கிட்டேயோ இல்லை உங்கள் ஆஃபீஸில் யாராவது வேலை பார்க்குறவங்க கிட்டேயோ வந்துட்டு இதை பற்றி பேசுங்க. ஆர் உங்களுடைய ஆஃபீஸ் ஹெச்ஆரோ இல்லை மேனேஜரோ அவங்கக்கிட்ட போய் நேரடியாக நீங்கள் வந்து இதை பற்றி பேசலாம். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து யூகேக்கு வந்திருக்கீங்க ஆர் எந்த கண்ட்ரிக்கு போயிருக்கீங்கன்னாலும் உங்களுக்கு ப்ராப்பராக வீசா, உங்களுக்கு ப்ராப்பராக எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து உங்களை கண்ட்ரிக்குள்ளேயே வந்து வர விட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அப்படி ஒரு வேளை நீங்கள் தப்பாகவே டிக்ளேர் பண்ணியிருந்தீங்க, தப்பாகவே வந்துட்டு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருக்குன்னா கூட வந்து ஹோம் ஆஃபீஸ் இம்மீடியட்டாக வந்து உங்களை டிப்போர்ட் பண்ண மாட்டாங்க, உங்களை ஜெயிலில் போட மாட்டாங்க. அதுக்கான ஃபைன், பெனால்ட்டி எல்லாம் பே பண்ணுறதுக்கு நீங்கள் நேரடியாகவே ஹோம் ஆஃபீஸ் கிட்ட பேசலாம். ஸோ உங்களை யாருமே ஃபோனில் வந்துட்டு நீங்கள் இப்போ பே பண்ணல, இந்த ஃபோன் காலில் பே பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்னு சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்னா 99% அது வந்து பொய்யான கால் தான். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அடுத்த ஸ்கேம் என்னென்னா, இது வந்து ஜனவரி மாதத்தில் காமனாக நடக்கும். ஜனவரி 31 வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும் யூகேயை பொறுத்த வரைக்கும். ஸோ முந்தின வருஷத்துக்கான இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுறதுக்கான டெட்லைன் வந்து ஜனவரி 31. ஸோ ஹெச்எம்ஆர்சிலேருந்து லெஜிட்டிமேட்டாகவே வந்து உங்களுக்கு மெயில் அனுப்புவாங்க, லெட்டர் அனுப்புவாங்க வீட்டுக்கு, இந்த மாதிரி வந்து நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ஹெச்எம்ஆர்சியோட வெப்சைட், ஹெச்எம்ஆர்சிங்கிறது அந்த ரெவென்யூ அண்ட் கஸ்டம்ஸ்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டோட வெப்சைட், ஹெச்எம்ஆர்சியோட வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணலாம். பட் அது தவிர இந்த 31 டெட்லைனை யூஸ் பண்ணிக்கிட்டு நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து நாங்கள் ஹெச்எம்ஆர்சிலேருந்து பேசுகிறோம், இல்லை ஆட்டோமேட்டட் மெசேஜில் வந்து ஹெச்எம்ஆர்சிலேருந்து நாங்கள் வந்து கால் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இம்மீடியட்டாக நீங்கள் வந்து உங்களோட டேக்ஸ் ரிட்டர்ன் சம்மந்தமாக வந்துட்டு நீங்கள் ஒரு பெனால்ட்டி ஃபைல் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கோம், இந்த மாதிரியெல்லாம் மெசேஜஸ் வரும், இந்த மாதிரி த்ரெட்ஸ் வரும். இந்த 31 ஜனவரிக்குள்ளே வந்துட்டு டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும் அப்படிங்கிறது ஊர் ஃபுல்லாக வந்துட்டு அட்வர்டைஸ் பண்ணியிருப்பாங்க. அதை யூஸ் பண்ணிக்கிட்டு அதை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரியும் ஃபோன் கால்ஸ் பண்ணி பயமுறுத்த ட்ரை பண்ணுவாங்க. இந்த ஃபோன் கால் வந்து ஆக்சுவலாக எனக்கே வந்திருக்கு. இந்த வாரமே எனக்கு 2 ஃபோன் கால் வந்துச்சு. நான் ஆல்ரெடி ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிட்டேன், நான் ஆல்ரெடி HMRC கிட்ட டேரெக்டாக வந்து என்னுடைய லாகின் இருக்குது, எனக்கு ஆக்சஸ் இருக்குங்கிறதுனால வந்துட்டு எனக்கு வந்து அந்த ஃபோன் கால் வந்த உடனே வந்து அது வந்து ஃபேக்கான ஃபோன் கால் அப்படின்னு தெரிஞ்சுது. பட் ஒருவேளை அப்படி அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் டீட்டெயிலாக தெரியாதவங்களுக்கு ஃபஸ்ட்டு டைம் அந்த கால் வரும்போது ரொம்ப ஜெனுவினாக இருக்கும். அதாவது HMRCலேருந்து பேசுகிற மாதிரியே எல்லா விஷயங்களும் பேசுவாங்க. ப்ளஸ் இந்த ஜனவரி 31ங்கிற டெட்லைனை வந்துட்டு அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க அவங்களுடைய அட்வான்டேஜுக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயமே, முதல் ரெண்டு விஷயமே வந்துட்டு பயத்தை யூஸ் பண்ணி தான் வந்துட்டு ஃபோன் பண்ணுவாங்க. நம்ம என்ன தான் வந்து நம்ம கால் முடிஞ்சதுக்கப்புறம் இல்லை இன்னொருத்தருக்கு கால் வந்திருக்கும் போது நம்ம பேசினாலும் நமக்கு கால் வரும்போது அந்த மினிட்ல வந்து நம்ம பயத்தின் காரணமாக வந்துட்டு சில சமயம் வந்துட்டு நிறைய பேர் பே பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி உங்களுக்கு உங்களோட கொலீக்ஸ் யாருக்காவது வந்து இந்த மாதிரி வருது அப்படின்னா, நீங்கள் வந்து புதுசாக வர்றாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட முன்னாடியே வார்ன் பண்ணி வைக்கலாம். ஸோ that அவங்க வந்து இந்த மாதிரி ஃபேக் கால் ஸ்கேம்ஸுக்கு வந்துட்டு ஏமாறாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து இமெயில்ஸ். இமெயில்ஸ்லேயே 3 கேட்டகரி இருக்குது. அதில் வந்து ஒரு கேட்டகரி என்னென்னா வந்துட்டு உங்கள் இந்த மாதிரி ஸ்கேமில் ஏமாறாதீங்க, இந்த மாதிரி வந்து ஃபிஷிங் பண்ணுறாங்க, இந்த மாதிரி வந்து பொய்யான கால்ஸ் வரும், இதில் ஏமாறாதீங்க, இந்த லிங்க்கில் கிளிக் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட பேங்க் நீங்கள் HSBCலையோ ICICலையோ எதில் இருந்தீங்கனாலும் hsbc.co.uk அப்படிங்கிற லிங்க்கை வந்து கொடுத்து மெயில் அனுப்புவாங்க. ஸோ நம்ம வந்து நம்மளுடைய பேங்க்கோட லிங்க் தானேன்னு நீங்கள் அதில் கிளிக் பண்ணாமல் நீங்கள் எப்பயுமே இமெயிலில் வந்திருக்கிற லிங்க்கில் வந்துட்டு பேங்க்கோட லிங்க்கில் கிளிக் பண்ணக்கூடாது. நேராக போய் நீங்கள் ப்ரௌசரில் போயிட்டு உங்களுடைய பேங்க்கோடைய லிங்க்கை வந்து நீங்களே டைப் பண்ணி நீங்கள் வந்து அதில் தான் லாகின் பண்ணுமே ஒழிய இமெயிலில் ஒரு பேங்க்கோட லிங்க்கை வந்து இமெயில் பேங்க் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா அதில் வந்து கிளிக் பண்ணாதீங்க. ஏன்னா HSBC அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா hsbc.co.uk தான் அவங்களுடைய வெப்சைட், ஒரு ICICIbank.com தான் அவங்களோட வெப்சைட். பட் இந்த மாதிரி இமெயிலில் என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்குற டெக்ஸ்ட் வந்து HSBCன்னு இருக்கும், ஒரு ICICன்னு இருக்கும். பட் அது கூட வந்து ஒரு டேஷ் இல்லை ஒரு A ஒரு B ஒரு C இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆல்ஃபபெட் ஆட் பண்ணியிருப்பாங்க. அந்த hsbca.co.uk or hsbcb.com இந்த மாதிரி வெப்சைட்டெல்லாம் வந்துட்டு வேற ஒருத்தர் வாங்கி அதில் HSBC மாதிரியே ஒரு ICICI மாதிரியே ஒரு அந்த பேங்க் மாதிரியே வந்து ஒரு வெப்சைட் க்ரியேட் பண்ணி உங்களை வந்து அதில் லாகின் பண்ண வச்சு அந்த லாகினை வந்து திருடுறதுக்கான முயற்சியாக தான் இந்த இமெயில்ஸ் இருக்கும். முக்கால்வாசி லெஜிட்டிமேட்டாக பேங்க்லேருந்து வர இமெயிலில் கூட வந்துட்டு அந்த மெயிலை படித்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணாமல் நீங்கள் போய் நேரடியாக உங்களுக்கு தெரிஞ்ச பேங்க்கோடைய லிங்கை வந்து டைப் பண்ணி போகிறது தான் எப்பயுமே வந்துட்டு பெஸ்ட்டு. அப்போ தான் வந்து இந்த மாதிரி ஃபால்ஸ் லிங்க்கெல்லாம் வந்து கிளிக் பண்ணி ஏமாறாமல் இருக்க முடியும்.
அடுத்தது வந்து ரொம்ப சில்லியான ஸ்கேமாக இருக்கலாம், ரொம்ப சில்லியான விஷயமா நிறைய பேருக்கு தோணலாம், இது என்ன காமன் சென்ஸ் இல்லையா அப்படின்ட்டு. பட் இதில் ஏமாறுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுவும் வந்து ஒரு வகையில் மக்களோட ஆசையை, பேராசையை தூண்டுற விதமான ஸ்கேம் தான். எப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு கொக்கோ கோலா கம்பெனிலேருந்து உங்களுக்கு வந்து $1 மில்லியன் ப்ரைஸ் விழுந்திருக்கு. ஆர் நைஜீரியாவில் வந்து யாரோ ஒரு மன்னர் வந்து உங்களுக்கு தங்கம் கொடுக்க போகிறாரு, கோல்டு கொடுக்க போகிறாரு. ஆர் யாரோ ஒரு லாங் லாஸ்ட் ரிலேட்டிவ் வந்து அவருடைய சொத்தை வந்து உங்கள் பேருக்கு எழுதி வச்சுட்டாரு, நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து உடனடியாக வந்து உங்களுக்கு அந்த சொத்தெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் மெயில் அனுப்புவாங்க ஆர் ஃபோன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப சில்லியான விஷயமா தோணலாம், இது மாதிரி நடக்குமா, இந்த மாதிரி இது விஷயத்துக்கு யாராவது ஏமாறுவாங்களா அப்படின்ட்டு. இதுக்கு ஏமாறுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த இன்டர்நெட் அண்ட் இமெயில் இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சாமானிய மக்களுக்கும் போய் சேர்ந்துட்டு இருக்கு இல்லையா. பட் இதுலேயே வந்து ஐடி பீப்புளில் கூட வந்து ஏமாறுறவங்க இருக்காங்க. கிளிக் பண்ணி தான் பார்ப்போமே, பேசி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏமாறுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் ஓரளவுக்கு உங்களோட இன்ஃபர்மேஷனை கொடுத்து நீங்கள் ஈவன் ஒரு 10 ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட அது உங்களுக்கு லாஸ் தான். ஸோ ஏன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தெரியாத, உங்களுக்கு முகம் தெரியாத ஒரு நபர் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஃபேக்கான ஸ்கேமான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும்போது அந்த நடக்கிற டைமில் வந்துட்டு நம்மளுடைய நிதானத்தை நம்ம இழந்து அதனால தான் வந்துட்டு நம்ம பணத்தை தொலைச்சிட்டு நிற்போம். ஸோ அது மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறத விட அது மாதிரி நடக்க போகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு மக்களுக்கு சொன்னீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, புதுசாக வர்றவங்களுக்கு, கொலீக்ஸ்க்கு நீங்கள் சொல்லி வச்சு, ஆர் உங்கள் அப்பா அம்மாக்கள் கூட வந்துட்டு நீங்கள் சொல்லி வச்சு இந்த மாதிரி நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க வந்து இதில் ஏமாறாமல் இந்த மாதிரி கால் வரும்போது பதட்டப்படாமல் நிதானத்தோடு வந்துட்டு அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் வந்து நான் பார்த்துருக்கேன் வந்துட்டு அந்த நிமிஷத்தில் இருக்கிற பயத்தினாலேயோ ஒரு அந்த நிமிஷத்தில் இருக்கிற பதட்டத்தினாலேயோ தான் வந்துட்டு பணம் கொடுத்துட்டு ஏமாந்து போய் நிற்பாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் வந்துட்டு இந்த சின்ன வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் ஒரு வார்னிங் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு விதத்தில் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks, bye.